நண்பர்களே, இந்த Summerல ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கிற Omblate Experiment தான் பண்ண போறோம். அதுக்காகவே மாடிக்கு போயிட்டு காலையில 10 மணிக்கு தோசைக்கல்லை வச்சுட்டு வந்துட்டேன். கரெக்டா தம்பியும் வந்துட்டான். அப்புறம் கொஞ்ச நேரம் நம்ம கேமிங் சேனலுக்காக வீடியோ எடுத்துட்டு ஒரு 2 மணி நேரம் கழிச்சு மேல வந்து பார்த்தா கல்லு நல்லா சூடேறிட்டு சரின்னு கொஞ்சமா ஆயில் ஊத்திட்டு முட்டையை உடைச்சு ஊத்திட்டோம். ஆனா கண்டிப்பா சொல்றேன், இந்த வீடியோ பார்த்ததுக்கு நீங்க ஒர்த்தா தான் ஃபீல் பண்ணுவீங்க. அதுக்காகவே நம்ம சேனல் Subscribe பண்ணிட்டு வீடியோ ஃபுல்லா பாருங்க.
அம்மா அம்மா.
நண்பர்களே, Omblate இங்க போடலான்னு பார்த்தா இன்னொரு பக்கம் Omblate வந்துட்டு இருக்கேன்.
கொஞ்சம் நவுடு.
அப்படியே விட்டுரு. 2 மணி நேரம் கிட்டத்தட்ட வெயில்ல இருந்ததுக்கு ஒரு சின்ன சின்னதாக ரிசல்ட் கிடைக்குது. உங்களுக்கு காட்டுறேன், பக்கத்துல இருந்து காட்டுறேன். சுத்தி வெள்ளை கலர்ல ஆகுது. ஆமால, பக்கத்துல அப்படியே அழகா
ரொம்ப ஆகுதுலே.
A few moments later.
சூரி என்ன ஒளியுது? இங்க ஒரு
யூடியூப் வரலாற்றில் முதல் முறையாக முட்டையை வந்து போட்டு காட்டுறது நாங்க தான். Omblate ஆயிரும் நினைக்கிறேன். வீடியோ ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட ஒரு 5 நிமிஷம் இருக்குமால. Few hours later.
ஓடுவியா?
கிட்டத்தட்ட Omblate ஆயிடுச்சா? கைப்பிடியே சுடுது. தட்டி ஒழுங்கா தூக்கு. அப்படியே வச்சிரு, அப்படியே வச்சிரு, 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 வச்சிரு. அப்படியே வச்சிடலாம். நண்பர்களே, ஒரு வழியா
Omblate ரெடி.
வெயில்ல Omblate போடுற டாஸ்க்கை வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். இதே மாதிரி ரெகுலராக வீடியோலாம் பார்க்கறதுக்கு வந்து Soppu Saman Subscribe Pannikonga. டாடா.